அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையிலிருந்தே நியூஸில் வந்து ஒரு நியூஸ் ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த நியூஸை பார்த்தோன்னா எனக்கு வந்து மகிழ்ச்சி தாங்க முடியலை. ஆனாலும் ஒரு பக்கம் வருத்தம் இருக்க தான் செய்யுது. நான் வருத்தத்தை வந்து பதிவு பண்ணுறேன். என்ன செய்தின்னா, நம்ம அஜிதா அப்படிங்கிறவங்க அவங்க தவெகவில் முக்கியமான ஒரு பொறுப்பு கேட்குறாங்க. முக்கியமான ஒரு பொறுப்பு கேட்குறாங்க. vijay வந்து கொடுக்கல. vijay யாருக்கு அந்த முக்கியமான பொறுப்பு கொடுப்பா அப்படின்னா, அதாவது பதவி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நைட்டு 2 மணிக்கு தவெக பெண் நிர்வாகி வீட்டில் நுழையிறான் பாருங்க, அவனுக்கு தான் vijay பதவி கொடுப்பார். இந்த அஜிதா கேட்டால் கொடுப்பாரான்னா கொடுக்க மாட்டார். அப்படி தான் சொல்ல தோணுது. ஏன்னா இந்த பெண்ணும் அதே மாவட்ட செயலாளர் பதவி தான் கேட்குறாங்க. செந்தில்னா தான் நாமக்கல் மாவட்ட செயலாளர், பெண் வீட்டுக்குள்ள நுழைஞ்சார்ல, அவருக்கு மாவட்ட செயலர் டிக் அடித்த vijay. ஆனால் பாவம் அஜிதா, இந்த ஃபோட்டோலாம் பாருங்களேன். அஜிதா வந்து vijay அவர்கள் கூட வந்து எல்லா ஃபோட்டோலாம் எடுத்து நல்லா அந்த கட்சிக்காக உழைச்சிருக்கிறாங்க. ஆனால் அஜிதா மாவட்ட செயலர் பதவி கேட்டால் கொடுக்கல. அதுங்க சும்மாவா? நான் யாரா அஜிதா, நான் யார் தூத்துக்குடிக்காரி, நான் யார் மீனவ பெண்மணி, காளியம்மாக்கா இருக்காங்களா அந்த மாதிரி அவங்க வந்து சொல்லுவாங்க இல்லையா, சமுத்திரபுத்திராவா, அது எப்படி சொல்கிறது, சரி மீனவர்னே வச்சுக்கலாம், பரதவர், மீனவர், சமுத்திரபுத்திரர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க இந்த அஜிதா அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து பதவி கொடுக்கல, தூத்துக்குடி மாவட்டம் கொடுக்கலன்னொடனே நேராக சென்னை வந்துட்டாங்க. vijay கார் வந்துச்சு. vijay என்ன பெரிய ஆளா, நின்று பதில் சொல்லிட்டு போடா, பதில் சொல்லிட்டு போயா, சும்மாவா? உன் கணக்காக 3 வருஷம் உழைச்சிருக்கேன், உன் கட்சி ஆரம்பிச்சது என்ன, நீ வாட்டில் போறியா கெத்தா நிப்பாட்டு அப்படின்னு நிப்பாட்டினா நிற்கலை. அல்ல கையில் வச்சு தூக்கி பவுன்சரை வச்சு தூக்கி எறிஞ்சிட்டாப்புல. அந்த ஆளுக்கு தான் பெண்களை மதிப்போம் பெண்களை மதிப்போம் போலப்பல. இதான் பெண்களை மதிக்கிற லட்சணமா? ஒரு பெண் வந்து உன்னிட்ட நீதி கேட்க வர்றாங்க, நான் 3 வருஷம் உழைச்சேன், எனக்கு பதவி கொடுக்கல, பொறுப்பு கொடுக்கலன்னு. சரி உடனே காரை விட்டு இறங்கி அந்த உன்னுடைய நீதிக்காக நான் வந்து நிற்கிறேம்மா, நான் என்னன்னு பார்க்குறேன், நீ மாவட்ட செயலாளர் கேட்குற, அது இல்லைன்னா உனக்கு தொகுதி பொறுப்புல ஏதாவது ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று போய் அதெல்லாம் இல்லை, ஏய் அங்கிட்டு ஓரமாக போ, காரு வருதுல ஓரமாக போ அப்படின்னு அந்த பெண்ணை வந்து கேவலப்படுத்தி அந்த பெண்ணு பாவம் அப்புராணியாக போய் ஓரமாக நிற்கிது. ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா, தவெக கட்சியில் மாவட்ட செயலாளர் வந்து போடுறாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரைக்கும் ஒரு மாவட்டத்துக்கு 4 மாவட்ட செயலாளர் போடுவாங்க. ஒரு மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம், அங்கே வந்து 4 பேர் அப்படின்னு போடுவாங்க. திமுக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு மாவட்டத்துக்கு மொத்தம் 38 மாவட்டம் இருக்குன்னா 2 பேர், அதாவது திண்டுக்கல் வடக்கு, திண்டுக்கல் கிழக்கு, அது வந்து 2 அப்படி போடுவாங்க. அதை இவங்க எப்படி பிளான் போடுறாங்கன்னா, நம்ம தொகுதியாக போட்டுருவோமே, 234 தொகுதி இருக்குல்ல, தொகுதியாக போட்டுருவோம் அப்படின்னு மொத்தம் 120 மாவட்ட செயலாளர்கள் பிளான் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு 11, சரியா, ஒரு தொகுதி, ஒரு 2 தொகுதிக்கு 1 அப்படி மொத்தம் எவ்வளோ, 120, 234, 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், 120 பேரை போடணுங்கிறதுக்கு உண்டான எல்லாம் போடாமல் ஒரு சில இதெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் போட்டு ரெப்புறாங்க. அதில் தான் இன்றைக்கி தூத்துக்குடிக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க ஒரு 6 பேரோ 7 பேரோ. அதில் அஜிதா அவர்களும் கொடுத்துருக்கணும், கொடுக்கல.
உடனே என் பேர் இல்லை, என் பேரை வந்து படிக்கலை, என் பேர் பட்டியல் இல்லைன்னே அவங்க சென்னைக்கு வந்துட்டாங்க. தூத்துக்குடிலேருந்து சென்னைக்கு வந்துட்டாங்க அவங்க ஆதரவாளரோட. அவங்க பார்க்கும்போதே தெரியுது, அவங்க படை பின்னாடி வருது ஒரு 100 பேர். சும்மாவா அஜித்தாடா அப்படின்ட்டு அவங்க வர்றாங்க. சரி, இப்போ வந்துட்டாங்கல்ல பனையூர் அலுவலகத்தில், அவங்க ஏதோ தப்பு செஞ்சாங்களா? ஒன்றும் பண்ணலை. வர்றாங்க பனையூர் அலுவலகத்தில், உள்ளே விடலை. ஏன்னா ஜனநாயக கட்சி ஜனநாயக கட்சின்னு சொல்கிறீங்க, நாங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. சரிடா, அந்த பெண் வர்றாங்க, பதவி கொடுக்கலன்னு உள்ளே கூட்டிகிட்டு போய் அலுவலகத்தில் கூட்டிகிட்டு போய் உனக்கு என்னம்மா பிரச்சனை, இந்த மாதிரியா, சரி பொறுப்பு இது இல்லை, இது வச்சுக்கோ, உனக்கு இப்போ எல்லாம் அப்புறம் போடுறேன், ஏதாவது சொல்லணும்ல, அந்த பொண்ணை சமாதானப்படுத்தணும்ல. உள்ளே விடலை. என்னடா கட்சி இது? உள்ளே விடாமல் அந்த பெண்ணை ரோட்லேயே நிற்க வச்சிட்டானுங்க. வெளியவே அந்த பவுன்சர், பெண் பவுன்சர்களை வர வச்சு அந்த பெண்ணை வெளியே அஜிதாவை நிப்பாட்டி வச்சு அந்த பெண்ணோட ஒரு 50-100 பேர் வரனால உள்ளே விடாமல் தடுத்துட்டானுங்க. இவனுங்க பவுன்சர் யாருக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியுதா? அவங்க கட்சி ஆட்களை உள்ளே விடாமல் அவங்க கட்சி ஆட்களை தடுக்கிறதுக்கு தான். ஏ தற்கொலை அணிலுகளாக பாருங்கடா, விஜயெல்லாம் உங்களை மதிக்கவே மாட்டார். நீங்கள் விஜய்க்காக கண்ணூர்த்தனமாக வந்து நான் சாவேன், எங்கள் அம்மா வந்து கொல்லுவேன், எங்கள் அப்பாவை கொல்லுவேன், என் குடும்பத்தில் இருக்க 9 பேர்த்த கொல்லுவேன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. குழந்தைய கர்ப்பமே கலைஞ்சாலும் பரவாயில்ல சொல்லிட்டுருக்கீங்க. என் புருஷனை விட எனக்கு வந்து விஜய் தான் பிடிக்கும் அப்படிலாம் சொல்லிருக்கீங்க. ஆனால் பாருங்கள், பாதிக்கப்பட்ட ஒரு பெண் கட்சிக்காக 3 வருஷம் உழைச்சிருக்கேன், என்னை வந்து படையூர் அலுவலகத்தை விடுங்க, நான் வந்து சொல்கிறத கேளுங்க, நான் வந்து இந்தந்த மாதிரிலாம் 3 வருஷத்தில் உழைச்சிருக்கேன் பாருங்கள், விஜயோட நான் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, அப்போது நாங்கள் வந்து அப்படின்னு விளக்கம் கொடுக்கணும்னா அது கூட விடலை. அந்த அலுவலகத்துக்குள்ள விடலை, பவுன்சரை வச்சு தூக்கி எறியினானு. உடனே அவங்க தர்ணாவில் ஃபஸ்ட்டு உட்காராங்க. அது ஃப்ளாஷ் நியூஸ் ஆகுது. அப்போது அந்த இடத்துக்கு விஜய் வர்றாரு. ஏன்னா விஜய் தானே மாவட்ட செயலாளருக்கு இவர் போட்டாலாம் எடுக்கணும் இல்லையா, அந்த புஷியானதெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுறாரு. இவர் வந்து போட்டா எடுத்து அந்த கார்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற நிகழ்வு நடக்குது. பனையூருக்கு இவர் வர்றாரு, காரை மறிச்சிட்டாங்க அக்கா அஜிதா. இதில் என்னென்னா சாதி பார்த்து தான் வந்து மாவட்ட செயலர் வந்து போடுறாங்க. தூத்துக்குடினால எல்லாத்துக்கும் தெரியும், 2 சமூகம் தான். அக்கா காளியம்மாள் சொன்ன மாதிரி அக்கா தான் சொன்னாங்க, தூத்துக்குடினா ஒன்று நாடாடுறா இன்னொன்று நாங்கடா அப்படின்னு. அப்போது அந்த மீனவர் சமூகம், அப்போ மீனவர் சமூக பிரதிநிதியாக தான் அஜித்தா இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை, மீனவர் சமூகத்துக்கு கொடுக்கக்கூடாது. யார்? இந்த புஷியானந்துக்கும் இந்த விஜய்க்கும் நாடாருக்கு தான் கொடுக்கணும். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை 4 பேர் இருக்காங்க, புரியுதுங்களா? ஒரு தொகுதிக்கு 4 பேர் மாவட்ட அப்படின்னா 4 சமூகத்துக்கும் கொடுத்துடலாம். இவங்களுக்கு இல்லையே 2 பேர் தானே போடுறானுங்க, அதுவும் தொகுதிக்கு போடுறானுங்க, புரியுதுங்களா? அப்போது இந்த பெண்ணுக்கு உண்டான சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. இந்த பெண்ணை தூக்கிட்டு நாடாருக்கு மட்டும் ஒன்று கொடுக்குறாங்க. அப்போ அந்த பெண்ணு வந்து எனக்கு அநீதி நடந்து விடுச்சு, நான் கட்சிக்காக உழைச்சிருக்கேன் அப்படின்னு அந்த பெண் வருது. அப்போ உள்ளே கூட்டிகிட்டு போய் வச்சு எல்லாம் பேசணும்ல, பேசலை, வெளியே நிப்பாட்டேன். இங்கே இடத்துல ஒன்று விஷயத்த சொல்லணும். அந்த இன்ஃபர்மேஷன் டைரின்னு சொல்லிட்டு ஒரு குழந்த மாதிரி ஒரு பையன் உட்காந்துக்கிட்டு கதையாக சொல்லுவான். சீமான் வந்து சிவகங்கை தொகுதியை வந்து போட்டி போடுற மாதிரி இருக்குது, அங்கே டாக்டர் பிரபு இருக்கார், அவரை எடுத்து சீமான் போட்டால் தோல்வி அப்படின்னு சொல்லி உளர்வாய மாதிரி உளர்ற அந்த தம்பி நேற்றைக்கு வந்து ஏதோ ஒன்று சொல்லியிருக்கான்னு வாட்ஸ்அப்பில் வந்து நம்மளுக்கு வந்துச்சு. என்னென்னா, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் பூத்துக்கு ஆளே இல்லை, திமுக 50,000 பேர் இருக்காங்க, அதிமுக 50,000 பேர் இருக்காங்க, பாஜக 20,000 பேர் இருக்காங்க, தேமுதிக 20,000 பேர் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியில் வெறும் 1000 பேர் தான் இருக்காங்க அப்படின்னு அந்த பையன் உளறியிருக்கான். டே உளருவாயா அந்த தம்பியை? சரி ஒரு மரியாதையாக பேசுவோம். டே தம்பி, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் பூத்தில் ஆள் இருக்குது, ஆள் யாரெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்கள் ஓட்டு போடுறவன் டேரெக்டாக போவான், அவனே ஓட்டு போடுவான். பூத்துக்கு ஆளும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. இந்த எலெக்ஷனில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போவோம். கட்சி கட்டமைப்பு சீமான் வந்து 117 ஆண்கள் 117 பெண்கள் அப்படி மட்டும் போடுறாங்கன்னா, ஆனால் பூத்துக்கு ஆள், பூத்தே எங்களுக்கு தேவையில்லப்பா ஆட்களே. ஓ எங்கள் என்னுடைய பூத்தில் ஒரு 1200 ஓட்டு இருக்குன்னா அதில் வந்து திமுக சேர்ந்த 10 பேர் நிற்பான், அதிமுக சேர்ந்த 10 பேர் நிற்பான். எதுக்கு நிற்பான்? சரக்கு வாங்கி கொடுக்க நிற்பான். ஓட்டு போடணும்னா அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு ஃபுல்லாக திமுக துண்டை கொடுத்து அந்த சோழகுல காட்டில் கூட்டிகிட்டு போய் அதுக்குன்னே ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துக்குள்ளே கூட்டி போய் வச்சு பாட்டில் பாட்டிலாக சப்ளை பண்ணி அப்படியே ஒரு கோலாகலமாக தண்ணி சரக்கு எல்லாம் பண்ணி காசை கொடுத்து எல்லாம் அதுக்கு தான் அந்த ஏஜென்ட்டு. நாம் தமிழர் கட்சிக்காரன் எவனுமே தண்ணி அடிக்க மாட்டாங்கன்னு, நாம் தமிழர் கட்சி யாருமே காசுக்கு எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால் பூத் ஏஜென்ட்டும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. அங்கே போனால் ஓட்டு போடுறது ஒன்றும் அவ்வளோ பெரிய கம்பு சுற்றுற வேலை இல்லை. பூத் ஏஜென்ட் இல்லைன்னா ஓட்டே அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். அப்போது நாம் தமிழர் கட்சியை பற்றி இப்படி குறை கண்டுபிடிக்கிற இந்த தம்பிகள்லாம் என்ன பண்ணணும்னா, இந்த அஜித்தா வந்து ஏன் vijay வந்து விடலை, இறங்கி இருக்கணும்ல. ஒரு பெண்ணை மதிக்காத என்னடா தலைவன். நாம் தமிழர் கட்சியும் யாராவது வெளியே போயிட்டாங்கன்னா ஐயோ அம்மா அப்படின்னு இஷ்டத்துக்கு வாயை வாடகை கூட்ட மாதிரி பேசுவானு. இப்போ பேசுங்கடா, அந்த தவக்கலை கட்சிக்காரன் யாராவது ஒருத்தன் இதுக்கு பேசுவானா? பேச மாட்டான். அந்த பெண் மேலே தான் தப்பு, அந்த பெண் அண்ணன் விஜயை மதிக்கவில்லை, அந்த பெண் எப்படி வந்து அண்ணன் vijay காரை மதிக்க முடியும், உள்ளே விட மாட்டானே. ஒன்று என்ன பண்ணணும், புசி ஆனந்தோ இல்லை கட்சியில் ரெண்டாம் கட்ட தலைவரோ அந்த பெண்கிட்ட வந்து பேசிருக்கணுமா, நீ பொறுமையாரு, மாவட்ட பொறுப்பு உனக்கு இல்லை, வேறு பொறுப்பு எத்தனையோ பொறுப்பு இருக்குல்ல. இப்போ நாம் தமிழர் கட்சியெல்லாம் மாவட்ட மாநில ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு குறிப்பிட்ட பேர் இருப்பாங்க. அப்புறம் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகளிர் அணின்னு வச்சு கொடுப்பாங்க. அப்போது எங்கள் கட்சியில் தான் எந்த அணி இல்லையே, குழந்தைகள் அணி வர இருக்குன்னாங்க. ஆனால் இந்த அணி இல்லை, அதான் உண்மை. ஏதாவது ஒரு அணியில் கொடுக்குறோமா, இல்லாட்டா பிணியில் கொடுக்குறோம், நீ தான் தூத்துக்குடியில் உனக்கு வேட்பாளராக கொடுக்குறோம். அந்த பெண்ணை கத்த வச்சு கதற வச்சு பாவமாக இருக்குது அந்த பெண்ணை பார்க்கக்குள்ள. இதெல்லாம் ஒரு கட்சியாக? தற்கூரி கட்சி. யாருக்கு vijay பதவி கொடுப்பாருன்னா 2 மணிக்கு வீட்டுக்குள்ளே போகிறவனுக்கு தான் பதவி கொடுப்பார். இதெல்லாம் ஒரு கட்சி, இதெல்லாம் ஒரு தலைவர். இதை கட்சியெல்லாம் நம்ம பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. சே கருமம் அப்படின்னு தான் சொல்லுவோம். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.